கருணாநிதி பேரன் தயாநிதிமாறன் மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருந்தபோது மத்திய அரசின் B S N L நிறுவனத்துக்கு சொந்தமான முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிவேக I S D N இணைப்புகளை சட்டவிரோதமாக பெற்று தனது குடும்ப தொலைக்காட்சியான சன் டிவிக்கு முறைகேடாக பயன்படுத்தியது தொடர்பான வழக்கில் தயாநிதி மாறனிடம் டெல்லியில் சிபிஐ அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தினர். திமுகவைச் சேர்ந்த தயாநிதிமாறன் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருந்தபோது சென்னையில் உள்ள தனது ஆடம்பர வீட்டிற்கு B S N L நிறுவனத்தின் முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிவேக I S D N இணைப்புகளை சட்டவிரோதமாக பெற்று தனது சகோதரர் கலாநிதி மாறனின் சன் நெட்வொர்க் நிறுவன பயன்பாட்டிற்கு அதனை முறைகேடாக பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த சிபிஐ தயாநிதிமாறன் B S N L முன்னாள் பொது மேலாளர் பிரம்மநாதன், துணை பொது மேலாளர் வேலுச்சாமி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தது. இவ்வழக்கில் தயாநிதி மாறனின் தனிச் செயலாளர் கௌதமன், சன் டிவி தொழில்நுட்ப மேலாளர் கண்ணன், மின்சாரத்துறை ஊழியர் ரவி ஆகியோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தற்போது ஜாமீன் பெற்றுள்ளனர். B S N L அதிவேக இணைப்புகளை முறைகேடாக பயன்படுத்தி பல கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்டது தொடர்பான வழக்கில் தயாநிதி மாறனிடம் விசாரணை நடத்த அவர் டெல்லி சிபிஐ அதிகாரிகள் முன்னிலையில் நேரில் ஆஜராக வேண்டுமென ஏற்கனவே சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. நேற்று ஆஜராகும் போது தன்னை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்யக்கூடும் என்ற அச்சத்தில் தயாநிதிமாறன் சென்னையில் உள்ள சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் சரணடைந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இடைக்கால முன்ஜாமீன் பெற்றார். இதனைத் தொடர்ந்து டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் தயாநிதிமாறன் நேற்று விசாரணைக்காக ஆஜரானார். B S N L அதிவேக இணைப்புகளை முறைகேடாக பயன்படுத்தியது தொடர்பாக அவரிடம் பல்வேறு கேள்விகளை சிபிஐ அதிகாரிகள் துருவி துருவி கேட்டதாக சிபிஐ வட்டாரங்கள் தெரிவித்தன. இதனிடையே சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ தாக்கல் செய்துள்ள மனுவில் B S N L அதிவேக இணைப்புகளை தயாநிதிமாறன் சட்டவிரோதம் என்று தெரிவித்திருந்தும் அவற்றை முறைகேடாக தனது குடும்ப தொலைக்காட்சிக்கு பயன்படுத்தி உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.